Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை திருத்தலத்தில் புத்தாண்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடுங்குளிரிலும் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தனர். சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை கேத்தலிக் கிறிஸ்தவ தேவாலயத்தில் நடைபெற்ற புத்தாண்டு விழாவில் கடுங்குளிரிலும் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். சேத்துப்பட்டு போலூர் சாலையில் உள்ள வேலூர் மறை மாவட்டத்தில் பெரிய கேத்தலிக் கிறிஸ்தவ தேவாலயமாக விளங்கும் தூய லூர்து அன்னை தேவாலயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு விழா நள்ளிரவு வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேவாலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சேத்துப்பட்டு லூர்து நகர், நிர்மலா நகர், மோரை, கனியனூர், தத்தனூர் உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். பங்கு தந்தை ஜான் ராபர்ட் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கிறிஸ்தவர்கள் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.